இன்று உன் பூக்களையும் அரவணைப்பையும் மிஸ் பண்ணுகிறேன். திருமணமான மூன்றாம் ஆண்டில் கணவனை இழந்த டிவி நடிகை. பிரபல சின்னத்திரை நடிகை ஸ்ருதி சண்முகப்பிரியா தனது மூன்றாம் ஆண்டு திருமண நாளில் மறைந்த தனது கணவர் அரவிந்த் சேகர் பற்றி உருக்கமான பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். சன் டிவியில் ஒளிபரப்பான நாதஸ்வரம் சீரியல் மூலம் அறிமுகமானவர் சின்னத்திரை நடிகை ஸ்ருதி சண்முகப்பிரியா. பிறகு பாரதி கண்ணம்மா கல்யாண பரிசு சீரியல், வாணி ராணி சீரியல்கள் மூலம் மிகவும் பிரபலமடைந்தார். அவர் ஏழு வருடங்களாக சிவில் இன்ஜினியர் அரவிந்த் என்பவரை காதலித்து கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்னர்தான் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். சிவில் இன்ஜினியர் மட்டுமின்றி பாடி பில்டராகவும் இருந்திருக்கிறார் அரவிந்த். அவர் சொந்தமாக ஜிம் ஒன்றை வைத்து அங்கு கோச்சாகவும் இருந்திருக்கிறார். தனது முப்பதாவது வயதில் ஆகஸ்ட் எட்டாம் தேதி மாரடைப்பு ஏற்பட்டு அரவிந்த் உயிரிழந்திருக்கிறார். இந்த அதிர்ச்சிகரமான சம்பவம் ஸ்ருதி சண்முகப்பிரியாவின் வாழ்க்கையையே புரட்டி போட்டிருக்கிறது. தன்னையும் தன் குடும்பத்தையும் இது மிகவும் பாதிப்படைய வைத்திருக்கிறது என்றும் தாளாத துயரத்தில் இருப்பதாகவும் ஸ்ருதி குறிப்பிட்டிருந்தார். அவர் இறப்பிற்கு உடலை கட்டுமஸ்தாக வைத்துக் கொள்ள ஆபத்தான ஊசிகளையும் பவுடர்களையும் அவர் உபயோகித்து இருக்கலாம் என்றும் அதனால்தான் அவர் இறந்திருக்க கூடும் என்று பல்வேறு சந்தேகங்களை மீடியாக்கள் கிளப்ப அப்பொழுதே மீடியாக்களுக்கு வேண்டுகோள் விடுத்திருந்தார் ஸ்ருதி. இந்த நிலையில் தனது மூன்றாம் ஆண்டு திருமண நாளில் மறைந்த கணவர் அரவிந்த் சேகர் பற்றி உருக்கமான பதிவு ஒன்றை பதிவிட்டிருக்கிறார். அவர் வெளியிட்டிருக்கும் பதிவில், இனிய மூன்றாம் ஆண்டு திருமண நாள் வாழ்த்துக்கள் அரவிந்த் சேகர். உன்னுடைய அரவணைப்பையும் நான் மிஸ் செய்கிறேன். உன்னுடைய பூக்களும் வாழ்த்துக்களும் இன்று எனக்கு இல்லை. நீ என் அருகில் இல்லாததை உணர்கிறேன். ஆனால் நான் ஒவ்வொன்றாக உருவாக்கிய அழகான நினைவுகளுடன் நம்முடைய சொந்த உலகத்தில் வாழ்கிறேன். மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இதே நாளில் நம்முடைய எதிர்காலம் எவ்வளவு பிரகாசமாக இருக்கும் என்று நிறைய கனவுகளையும் கற்பனைகளையும் கொண்டிருந்தோம். நம்முடைய கனவுகளையும் ஆசைகளையும் மெல்ல மெல்ல நிறைவேற்றி நீ எனக்கு கற்றுத்தந்த தைரியமான பாடங்கள், அனுபவங்கள் மற்றும் ஞானத்துடன் ஒவ்வொரு அடியையும் முன்னோக்கி எடுத்து வைக்கிறேன். எப்போதும் உன்னுடைய பெருமை மிக்க மனைவியாக இருப்பேன். என்றென்றும் நான் உன்னுடைய ஸ்ருதி, அரவிந்த் ஸ்ருதி என்று உருக்கமாக பதிவிட்டிருக்கிறார். மிகவும் உணர்வு பூர்வமான இந்த பதிவுக்கு மீடியா வட்டாரங்கள் மத்தியில் மிகவும் வரவேற்பையும் உருக்கத்தையும் பெற்றிருக்கிறது. சிறு வயதிலேயே கணவர் இறந்துவிட்டார் என்றதும் மறுமணம் செய்து கொள்ளலாம் என்ற கேள்விகளுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக நான் எப்பொழுதும் உன்னுடைய ஸ்ருதிதான் என்று அந்த பதிவில் அவர் குறிப்பிட்டிருக்கிறது மேலும் நெகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது என்றும் சீரியல் ரசிகர்கள் கூறுகிறார்கள். என்னதான் சிறு வயதிலேயே ஸ்ருதியின் வாழ்க்கையில் விதி விளையாடி இருந்தாலும் அதையெல்லாம் மறந்துவிட்டு மறுமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் மற்றொரு சாராரும் கூறி வருகின்றனர். மொத்தத்தில் ஸ்ருதியின் வலியும் உணர்வும் அவரால் மட்டுமே உணர முடியும் என்று இந்த பதிவில் கூறப்பட்டிருக்கிறது.